வாரிசு வரணுன்னாலே வயத்துக்குள்ளாரையே அது ஸ்கேன் ஆகிடும். ஸோ எந்த குழந்தை அப்நார்மலாக இருக்கோ அந்த குழந்தை வெளியில் வராது, அபார்ஷன் ஆகிடும். எந்த குழந்தை வெளியில் வந்துருச்சோ அது என்விரான்மெண்ட்டில் நடக்கக்கூடிய பாதிப்புலேருந்து தான் வரும். ஜென்ரலாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அதுக்கு சொல்யூஷன் ஒன்று இருக்கணும், அது கிளியர். ப்ராப்ளம்னு ஒன்று தெரியுது, ஆனால் அதுக்கு சொல்யூஷனே இல்லை அப்படின்னா அது ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எதுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிய ஆரம்பிக்கிறதோ அதுக்கெல்லாம் பேர் இஷ்யூஸ்னு பேர். ஸோ இந்த கேன்சர்லேருந்து சர்க்கரையிலேருந்து எல்லாமே மனசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு, முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது டிப்ரெஷன்காரங்களுக்கு, மனசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடம்புல மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய வியாதி அப்படின்னு வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆச்சுன்னா அதை வெளியில் துப்புறதுக்கு அப்படி சவுண்டு போடுவீங்க. போட்டுட்டிங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க சொந்தக்காரங்க. கிடுகிடுன்னு போய் டாக்டர்கிட்ட ஆரம்பிச்சோன்னா அன்றைக்கி எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஏற்றுவோம். Namma Doctor நேயர்களுக்கு வணக்கம். கேன்சரை பொறுத்தவரையும் I am a permanent student of oncology.
இந்த பரம்பரையில் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? பரம்பரையில் எங்கள் தாத்தா பாட்டங்காலத்தில் இருந்தது, ஆனால் இது வரைக்கும் இல்லை, திடீர்னு வந்திருக்கு அப்படின்றாங்களே, அந்த பரம்பரையில் வர்றதுக்கான வாய்ப்பு கேன்சருக்கு இருக்கு?
அதுக்கு நீங்கள் பரம்பரைன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். பதிவு சொல்லிடுறேன். உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரனராக இருந்தவர் வந்து ஃபோர்டு. ஃபோர்டுக்கு ஒரு ஆசை என்னென்னா, தன்னை மாதிரியே திங்க் பண்ணக்கூடிய, தன்னை மாதிரியே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக சப்மிட் பண்ணார் தன்னை. ஏன்னா அது பரம்பரையில் வரணுங்கிறதுனால பண்ணி முடித்து, அவருக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, பையன் இருக்கான். ரெண்டாவது வந்து அந்த தன்னுடைய மியூக்கோசான்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வழுக்கலான மியூக்கோசல் லைனிங்லேருந்து நியூக்ளியஸை மட்டும் எடுத்து அவங்களோட ஒய்ஃபுக்கு வச்சு அதில் கன்சீவ் ஆகி அதில் குழந்தை பிறந்தது. பதினாலு வயசு கழித்து அந்த சொத்தெல்லாம் என்னோட தான் சொல்லி மூத்த பையன் கேஸ் போட்டான். ரெண்டாவது பையனுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகே, ரெண்டாவது பையனுக்கு கேஸ் தோத்துருச்சு. ஏன்னா இவர் மியூக்கோசாலேருந்து வந்திருக்கிற அந்த நியூக்ளியஸ்குள்ளே இவம்மா இவப்பாவுடைய இதுதான் இருக்க முடியும், குரோமோசோம்ஸ் தான் இருக்க முடியும். அதை எடுத்து அவர் ஒய்ஃப் வந்து ஒரு சரகேட் மதர் மாதிரி தான் உட்காந்து இதே பையனை பிறந்ததுனால இவனுக்கு இப்போ பிறந்திருக்கிற ரெண்டாவது குழந்தை இவனோட தம்பியே தவிர இவன் வாரிசு கிடையாதுன்னு வந்துருச்சு. ஸோ அந்த வாரிசு அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வாரிசு வரணும்னாலே, பாயிண்ட் டு பி நோட்டட், வாரிசு வரணும்னாலே வயத்துக்குள்ளாரையே அது ஸ்கேன் ஆகிடும். ஸோ எந்த குழந்தை அப்நார்மலாக இருக்கோ அந்த குழந்தை வெளியில் வராது, அபார்ஷன் ஆகிடும். எந்த குழந்தை வெளியில் வந்துருச்சோ அது என்விரான்மெண்ட்டில் நடக்கக்கூடிய பாதிப்புலேருந்து தான் வரும். பட் சில விஷயங்களை அதை கேரி பண்ணி வரும்பொழுது சில கேன்சர்ஸ் நானே பார்த்துருக்கேன். cancer institute அடையால வேலை பார்க்கும்பொழுது தாத்தாவுக்கு எண்பத்தி ஏழு வயசு, அவர் பையன் இருபதாவது வயசில் பிறந்தான், அவனுக்கு அறுபத்தேழு வயசு. அவருடைய பையன் இருபத்தஞ்சாவது வயசில் பிறந்தான், அவனுக்கு நாற்பது வயசு. அவருடைய பையன் வந்து இருபது வயசில் பிறந்தான், அவனுக்கு இருபத்தொரு வயசு. நாலு பேரையும் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம். ஏன்னா கொலோனிக் கேன்சர் பரம்பரையில் வரதை நானே பார்த்துருக்கேன். ஏன்னா அதே டைமில் எது மல்டிப்ளை ஆகுதோ அந்த நேரத்தில் வரும். அது ரொம்ப குறைவு, point five percent. Ninety nine point five percent சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழ்நிலை கைதிகளால் தான் கேன்சர் வரும். டிப்ரெஷனில் இருந்தால் கண்டிப்பாக சீக்கிரம் வரும்.
புற்றுநோய் அதாவது வந்திருந்தா கூட அவங்களோட உணவு முறைகளை எப்படி நம்ம பழக்கப்படுத்திக்கலாம்? வராமல் இருக்கிறதுக்கு சில உணவு வகைகள் இருக்கா டாக்டர்? அந்த யோகா பயிற்சி இந்த மூலியமாகவும் நம்ம அதை கண் நம்மளோட கண்ட்ரோலில் வச்சுக்க முடியுமா? அந்த பாதிப்போட வீரியத்தோட
அதில் தாங்க பண்ணணும். அதுதான் எல்லா இடத்துலையும் போய் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
ம்
கேன்சர் வரத்துக்கு காரணம் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, மக்களை நான் வந்து லேடிஸ் எஸ்பெஷலி முதல்ல சொல்லிடணும். சோகங்களையெல்லாம் சொந்தமாக்கிக்கும் ஒரு குரூப்பு, அது பெரிய குரூப், அது எழுபது பர்சன்ட்டு. சொந்தங்களையெல்லாம் சோகமாக்குறது இன்னொரு குரூப்பு, அது முப்பது பர்சன்ட். இங்கே ட்ராமாலாம் அதான் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டாம் கட்டானே கிடையாது. ஸோ எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்கிறது மாதிரி, ஏன்னா அவங்க தான் சிஸ்டத்தோடைய தலைவிகள். அவங்களால தான் கன்சீவ் ஆக முடியும், அவங்களால தான் ப்ரெக்னென்ட் ஆக முடியும், அவங்களால தான் குழந்தைகள்லாம் உண்டாகுது. அந்த குழந்தைகளை அவங்க தான் வளர்க்க வேறு போகிறாங்க. அதனால் கோணமானலாக தான் அமையறதுக்கு காரணம் அந்த லேடிஸ் சைட்லேருந்து தான் வரணும். ஜென்ரலாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அதுக்கு சொல்யூஷன் ஒன்று இருக்கணும், அது கிளியர். ப்ராப்ளம்னு ஒன்று தெரியுது, ஆனால் அதுக்கு சொல்யூஷனே இல்லை அப்படின்னா அது ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எதுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிய ஆரம்பிக்கிறதோ அதுக்கெல்லாம் பேர் இஷ்யூஸ்னு பேர். இங்கிலீஷில் ரெண்டாக வச்சுருக்கோம், இங்கே தமிழில் பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, இஷ்யூஸ்னு இருக்கும். அதனால தான் குழந்தைகள் பிறக்கும்பொழுதே நம்ம என்ன கேட்குறோம், how many problems you ஹாவ்னு கேட்க மாட்டோம், how many issues you ஹாவ்னு கேட்போம். ஏன்னா அது ப்ராப்ளம் மாதிரியே இருக்கும், அதுக்கு சொல்யூஷனே கிடையாது. சரியா? ஸோ அது அது வந்து காலத்தினால் ஆன்சர் பண்ணப்பட்டு சரியாயிடுது. அந்த இஷ்யூக்களுக்கு யாரெல்லாம் சொல்யூஷன் தேட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மூளை அந்த பஃப் பண்ணிகிட்டே இருக்கும். சமயம் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ராத்திரியை நினச்சிட்டு படுத்துட்டு தண்ணி குடிச்சிருப்பா, அடுத்த நாள் காலங்காத்தால சொல்யூஷன் வந்துடும் அப்படின்ட்டு. ஸோ அது ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கறது பிரெயின் கொடுக்கறதுக்கு முடியும். பட் இஷ்யூக்கு சொல்யூஷன் கொடுன்னா கொடுக்காது. அது வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு, ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய தலையை எடுத்துங்க, நூறுலேருந்து நூற்றி இருபது வோல்ட்டு கூட ஏறாது எனக்கு, புரியுதுங்களா? ஏன்னா நான் யோசிக்கிறதே கிடையாது, இதை தாண்டி எதுவுமே போகாது உள்ளார. நிறைய பேஷண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி வேறு கேட்கும், சார் நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னா அப்படின்ட்டு. யோ என் பொண்டாட்டிகளே எனக்கு தொந்தரவு பண்ண முடியாது, நீ என்ன பண்ணுறதுன்னு தான் கேட்பேன் நான். ஸோ அதனால் எதுவுமே உள்ளே போகக்கூடாது. மெயின் இஷ்யூ தான். உள்ளுக்குள்ளே போச்சுன்னா சுற்றி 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 கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து சொல்யூஷனே தெரியாத போது டக்குன்னு அதை டைவெர்ட் பண்ணுறதுக்காக பின்மண்டை வெளியில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மைக்ரேன் வரும். ஒரு சைடு மூஞ்சியே வேலை செய்யலை, அப்புறம் ரெண்டு கண்ணு உள்ளே இழுக்கிற மாதிரி ஒரு குடைச்சல் வலி, ட்ரைஜெமினல் நியூராலஜின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்படி சொரிஞ்சு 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 இந்த இடத்துல பெரிய புண்ணாகும், டெர்மடைட்டிஸ் அப்படிம்பாங்க.
ஆ எச்சி முழுங்கும் பொழுது பின்னாடி பக்கத்தில் ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும், சளியும் வராது, ஒன்றும் பண்ணாது. ஃபாலிகுலர் ஃபரிஞ்சைட்டிஸ்னு சொல்லுவோம், அந்த ப்ராப்ளத்தை உண்டாக்கும். அதுக்கப்புறம் ஆஸ்துமான்னு மூச்சு விடுறதுக்கு அடைச்சிட்டு இருக்க மாதிரி உள்ள பால்பிட்டேஷன், நெஞ்சு படபடபடன்னு அடிச்சிட்டு இருக்கிறது, பெப்டிக் அல்சர் அல்லது கேஸ்ட்ரிக் அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வருது. இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் அப்படின்னு சாப்பாடு பார்த்த உடனே டாய்லெட் ஓடி போகிற விஷயங்கள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அதுவும் இதோடைய தொடர்ச்சி. அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் சர்க்கரை வியாதி, டயபெட்டிஸ் மெலிட்டஸ். ஸோ இது மொத்தம் பதினாறு வியாதி முடிஞ்சு பதினேழாவது வியாதியே கேன்சர் வரும். ஸோ இந்த கேன்சர்லேருந்து சர்க்கரையிலேருந்து எல்லாமே மனசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு, முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது டிப்ரெஷன்காரங்களுக்கு, மனசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வரக்கூடிய உடம்புல மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய வியாதி அப்படின்னு வச்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும், கேன்சரும் ஒரு சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் லைக் டயபெட்டிஸ் தான் அப்படின்ட்டு. இது ரெண்டாவது புரிஞ்சிச்சா? இப்போ அடுத்தது உங்களுக்கு என்ன புரியணும்னா, உடம்பு ஏன் டிப்ரெஷனில் போகுதுன்னு ஒரு கேள்வி வரும். மனசில் போட்டால் தான் வரப்போகுது, மனசில் போடாமல் என்னால் இருக்க முடியுதே, பார்த்து அவன் கஷ்டப்படுறான்னு நான் எப்படி அதை பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்லாம் நிறைய லேடிஸ் என்ன கேள்வி கேட்பாங்க. அவன் கஷ்டப்படுறாங்கிறது இவளே நினச்சிக்கிட்டது, நம்ம பார்த்துட்ருக்கோன்னு அவளே நினச்சிக்கிட்டது. இருக்கிறது இருக்கிறபடி பார்க்க மாட்டாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ரொஜெக்ஷன்லாம் வச்சு தான் பார்ப்பாங்க. பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டிப்ரெஷன் வரதான் வரும். அதனால் எதுவாக இருந்தாலும் மண்டைக்கு போகாமல் பார்த்துட்டாலே கேன்சர் வராது, டயபெட்டிஸ் வராது. தண்ணி அளவை ஒழுங்காக குடிச்சிட்டா கேன்சரே வராது. அது ஏன் வருதுனாக்கா தண்ணி அளவு குறைய குறைய இம்யூன் சிஸ்டம் பாதிக்கப்படும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை ஒரு நூறு கிலோ ஆள் எடுத்துப்போம் எக்ஸாம்பிள். நூறு கிலோ ஆள் ஏசி ரூமில் இருந்தாலும் நான் ஏசி ரூமில் இருந்தாலும் அவனுக்கு இங்கேருந்து வேர்வை வெளியில் போயிட்டே இருக்குது. இன்விசிபிள் எவாப்ரேஷன் சொல்லுவோம். அது ஏன்னா நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோருங்கிறது நம்ம உடம்புடைய டெம்பரேச்சர். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒன்று குளிரும், இல்லைன்னா ஆவியாகும், ரெண்டுக்குள்ளே ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஆயிரத்தி ஐநூறு C C per day twenty four ஹவர்ஸ்க்கு தேவைப்படுறது. அதுக்கப்புறம் அந்த மூச்சு இழுத்து இழுத்து விடுறோம். விடும்பொழுது உள்ளுக்குள்ள இருக்கிற லங்ஸ் முழுக்க ஈரப்பசை இருக்கணும், அது ஹியூமிடிட்டின்னு சொல்லுவோம். அந்த ஈரப்பசையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு சிசி தேவைப்படுறது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ரத்த குழாயில் ஓடுற ரத்தம் ரத்த குழாயில் மட்டும்தான் ஓடும். ரத்த குழாயை தாண்டி இருக்கக்கூடிய அணுக்களுக்கு சாப்பாடு வேணும்னா அந்த ரத்த குழாய் சவுத்துலேருந்து ஒரு நீர் வடியும். வடிஞ்சு அங்கே இருக்கிற செல்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு எந்த செல் எந்த சாப்பிட்டாலும் அது மோஷன் போகும். அந்த மோஷனை கழிவுகளை எடுத்துகிட்டு திரும்பி வெளியே வந்து கிட்னி வழியாக அனுப்பணும். இதுக்கு one M L per K G per hour தண்ணி வேணும். ஸோ உங்கள் உடம்புல ஏற்கனவே ninety one point six seven kilos தண்ணி இருக்குது, அதை வச்சுட்டு மேனேஜ் பண்ணிக்கும். ஆனால் நீங்கள் குடிக்க வேண்டிய தண்ணி ஆறு லிட்டர் அந்த நூறு கிலோ ஆளுக்கு. அறுநூறு எம்எல் வந்து மோஷனுக்கு தேவைப்படும். ஸோ நூறு கிலோக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ஒன்றுக்குலேயும் ஆயிரத்தி ஐநூறு வேர்வையிலையும் ஆயிரத்தி ஐநூறு ஆவியாக போகிறதுக்கு ரெஸ்பிரேட்டரிலையும் தேவைப்படும் பொழுது ஆறு லிட்டர் தேவைப்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆறு லிட்டர் தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக நாலு லிட்டர் குடிக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நாலு லிட்டர் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற தண்ணியை வச்சுட்டு அது சே ரிசர்வில் பத்தாயிரம் வச்சுக்கோங்களேன், பேங்க்கு மாதிரி. பேங்க்கில் உங்கள் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்க்கு ஒரு நாளைக்கு ஆறாயிரரூவா செலவு, நாலாயிரரூபா தான் வரவுன்னு வச்சுப்போம். அப்போ முதல் நாளைக்கு பதினாலாயிரத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் எட்டாயிரம் இருக்கும். ரெண்டாம் நாளைக்கு எட்டாயிரத்தோட ஒரு நாலாயிரம் சேர்த்து பன்னெண்டாயிரத்தில் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் இருக்கும். மூணாம் நாளைக்கு அந்த ஆறாயிரம் ப்ளஸ் நாலாயிரம் பத்தாயிரத்தில் ஆறாயிரம் போக நாலாயிரம் இருக்கும். நாலாவது நாளைக்கு நாலாயிரம் ப்ளஸ் நாலாயிரம் எட்டாயிரத்தில் ஆறாயிரம் போக ரெண்டாயிரம் இருக்கும். அஞ்சாம் நாளைக்கு ரெண்டாயிரம் ப்ளஸ் நாலாயிரம், புரியுதா? ஆறாயிரத்துக்கு ஆறாயிரம் செலவாயிடும். ஆறாம் நாள் நாலாயிரம் தான் உள்ளே போட்டிருக்கீங்க, ரெண்டாயிரம் ஷார்ட்டு. அப்போ என்ன பண்ணணும்னா குடலில் ஜீரணமான தண்ணிகள் இருக்குல்ல, அந்த அழுக்கு தண்ணியை எடுத்து ரத்தம் ஓடும். அது ஓட ஆரம்பிச்சோடனே கிட்னி பயந்துடும். நாளைக்கு எப்படி க்ளீனிங்லாம் பண்ணுறது நான் உடம்புன்னு சொல்லிட்டு பிபி ஏற்றிக்கும். அதையும் தாண்டி நீங்கள் இன்னும் கம்மியாகவே குடிச்சிங்கன்னா மோஷன் கல் மாதிரி ஆகிடும். அதையும் தாண்டி நீங்கள் தண்ணி குடிக்காமலே போயிட்டிங்கன்னா இந்த தோல் வந்து தடிப்பாயிடும். ஏன்னா ஆவியாகிறதை குறைக்கணுன்ட்டு வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாடிக்குள்ளே இருக்கிற வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஆரம்பிச்சிடும். அதுவும் தாண்டி குடிக்கலைன்னா அது லங் கேன்சர் வந்துச்சுன்னா நான் ஒன்னே கால் லங் ஆப்ரேட் பண்ணிவிடுவேன். முக்கால் லங்கே ஒரு மனுஷன் வாழறதுக்கு போதும். ஸோ வாட்டர் மேனேஜ் உள்ளுக்குள்ளேருந்து எல்லா லங்கையும் ஷட் டவுன் பண்ணும். பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆச்சுன்னா அதை வெளியில் துப்புறதுக்கு அப்படி சவுண்டு போடுவீங்க. போட்டுட்டிங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க சொந்தக்காரங்க. கிடுகிடுன்னு போய் டாக்டர்கிட்ட ஆரம்பிச்சோன்னா அன்றைக்கி எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஏற்றுவோம். ஏற்றிட்டு நல்லா ஆயிட்டீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவானே தவிர தண்ணி குடின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அப்புறம் வரமாட்டீங்க நீங்கள். அதனால ஒரு மூணு நாளைக்கு அது தாங்கும். மறுபடியும் சத்தம் போடும். சத்தம் போட்டுச்சுன்னா திரும்பி அதே டாக்டர், அதே ட்ரிப்பு, அதே மருந்து. இன்னொரு நாலு நாள் கழிச்சு போனீங்கன்னா இந்த நோன் கேஸாக பிராங்கியல் ஆஸ்மான்னு எழுதிடுவான். அந்த பிராங்கியல் ஆஸ்மாங்கிற ஒரு வியாதியே இல்லைங்க, தண்ணி குடித்தா சரியாக இருக்க வேண்டிய விஷயம். அதனால பிராங்கியல் ஆஸ்மான உடனே மோஷன் போகிறதுக்கு ஒரு மாத்திரை, மூச்சு வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு புஸ் புஸ்ஸு, தோல் கருப்பாகி மூஞ்சி கருப்பாகி தடிச்சு போய் ஒன்றுக்கு அளவு கம்மியாக போய் அப்படியே சிக்காக இருப்போம். ஸோ அப்போ என்ன பண்ணும், பாடி எல்லா இடத்துக்கும் ரத்தம் போகாதபடி ஹார்ட், கிட்னி, லங்ஸ், பிரெயின் இது மட்டும் போயிட்டு போயிட்டு வரும். ஸோ வெளியில் எல்லா இடத்துலையும் ரத்தமே போகாது. ரத்தம் போகாதனால ஒவ்வொரு இடத்துலையும் கண்டு கண்டா வலிக்கும். ஏன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருக்கலாம், ரெண்டு நாளைக்கு சாப்பிடாம இருக்கலாம். பட் ரெண்டு நாளைக்கு டாய்லெட் போயிட்டு அந்த டாய்லெட்டை வெளியில் போகாமல் இருந்துச்சோம்னா நமக்கே கஷ்டமாக இருக்கா இல்லையா? கார்பரேஷனில் சத்தம் போடுறோமா இல்லையா, குப்பையாக இருக்குன்ட்டு. அது மாதிரி ஒவ்வொரு செல்லும் அங்கே பக்கத்தில் இருக்கிற பெ பெயின் பட்டன் அமுக்கிறது இல்லை, ஒரு பட்டன் அமுக்குமா இல்லையா வலிக்குதுன்ட்டு. அதுதான் வலி, குடைச்சல், சங்கடம். அதுக்கு ஒரு மருந்து அப்படியே போய் சிஓபிடி ஆகி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிராண்டட் டிசீஸாக வந்துடுறது. கிளியரா?
டாக்டர், இப்போ காரம், அப்புறம் கோபம், இந்த உணர்வுகளும்னாலையும் சரி, காரம் சாப்பிட்றதுனால சுட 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 குடிச்சு பழக்கிறோம், இதனால கூட புற்றுநோய் வர்றதுக்கு
நிறைய வரும், நிறைய வரும். ஒரே இடத்துல திரும்பி திரும்பி இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அது கேன்சராக மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பல் இருக்குது, அந்த பல் ஷார்ப்பாகி கன்னத்தை கடிச்சிட்டே இருக்குது, நாக்கை கடிச்சிட்டே இருக்குன்னா நாக்கை கடிச்ச புண்ணாகும், திரும்பி புண்ணாகுது, திரும்பி கடிக்கும், திரும்பி புண்ணாகும். அப்படி இருக்கும்போது அந்த செல்கள் வந்து தன்னுடைய குவாலிட்டி ஆஃப் செல்லேருந்து இன்னொரு செல் லெவலுக்கு மாறி மேற்கொண்டு கடித்தாலும் அந்த செல்கள் மட்டுமே அழியட்டும், உள்ளுக்குள்ளே இருக்கிறது மாற வேணாம்னு சொல்லிட்டு உள்ளேருந்து ப்ரொடக்ஷன்லேயே தவறான செல்களை ப்ரொடியூஸ் பண்ணி டூத் இன்ஜுரி இன்டியூசிங் கேன்சர் இந்த சீக், இந்த டங், அட் the back எல்லாம் வரும். அதே மாதிரி ரொம்ப நேரம் இன்ஃபெக்ஷன் வாய்க்குள்ளே இருந்துட்டு இருந்தாலும் பல்லு சொத்தையாகி பல்லு ஓட்டையாகி அதனால் வரக்கூடிய செப்சிஸ்னு சொல்லுவோம், அதுலேயும் கேன்சர் வரும். நிறையா ஸ்பைசஸ் சாப்பிட்டுட்டே இருந்தாலும் வாய்க்குள்ளே டொபாக்கோவையோ அல்லது வெத்தலை பாக்கையோ அடக்கி இந்த கன்னத்தில் மட்டும் கான்ஸ்டன்ட் இரிட்டேஷன் ஆகிட்டு இருந்ததுன்னா அதனாலேயே வரும். அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங்னால வரும், அதுவும் இன்ஜுரி பண்ணிகிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே எல்லா இடத்தையும் ஸ்மோக் பண்ணும், ஒன்றுக்கு போகிற வழி வரையும் எங்கே வேணால் வரும். ஸோ ஸ்மோக்கிங்னால கேன்சர் வரலாமான்னா வரலாம், வருமானா வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன் தேர்டு எங்கள்கிட்ட இருப்பாங்க, ஒன் தேர்ட் கார்டியாலஜியில் இருப்பான், ஒன் தேர்ட் நெஃப்ராலஜியில் இருப்பான். ஸோ எப்படியும் டேமேஜ் பண்ணுறது பண்ணிவிடும், எங்கே முதல்ல போகிறாங்கிறது பொறுத்து மாறும். So chronic irri irritation is a well known concept of cancer. அது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா பாடிக்கு தெரியாது, தனக்கு தெரிஞ்ச ஒரே மெக்கானிசம் ரிப்பேர் பண்ணும். அதனால தான் ஈவன் ஒரு சர்ஜன்கிட்ட போய் அவனை ஆப்ரேட் பண்ணு அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்னா அசிஸ்ட்டு தான் பண்ணுவான். ஆப்சஸ் உள்ளே உட்காந்துருக்க வெளியே வரமாட்டேங்குதுன்னா அவர் நிக் போட்டு அது வெளியில் இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான். அப்படி தான் எங்களால் அதை சரிப்படுத்த முடியுமே. மீதியெல்லாம் பாடியோட இம்யூனிட்டி தான் பார்த்துக்கும். இந்த இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். Namma Doctor நேயர்களுக்கு Paterson Cancer Centre board of directors சார்பாகவும் என்னுடைய பேட்டர்சன் ஃபேமிலி சார்பாகவும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.